வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கம்பெனிலையும் வேலை செய்யக்கூடிய சப்பார்டினேட்ஸ் அவங்க பாஸ்க்கு ஏதாவது ஒரு பேர் வச்சுருப்பாங்க, பட்ட பேர் வச்சுருப்பாங்க. இது எல்லா கம்பெனிலையுமே இருக்கும். உங்கள் கம்பெனியில் உங்கள் பாஸ்க்கு நீங்கள் என்ன பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. இது ஸ்டோரியில் நடந்த ஒரு விஷயம். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்க்கறதுக்காக அவர் வந்து ஒரு கம்பெனியில் மிடில் லெவலில் ஒரு ஹெச்ஆர் பொசிஷனில் ஒர்க் பண்ணார். அவரை பார்க்குறதுக்காக நான் ஒரு கம்பெனிக்கு போயிருந்தேன். அவருக்கு மேலே அவரோட ஹெச்ஓடி, ஹெச்ஆர் ஹெட் இருக்கிறாரு. அவர்கிட்ட நான் ஃப்ரெண்டுக்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தேன். அப்போ அந்த வழியாக போன ஒரு எம்ப்ளாயி என் ஃப்ரெண்டை பார்த்து கேட்டார், என்ன ஆம்பளை சிங்கம் போயிடுச்சா அப்படின்னு கேட்டார். நான் எனக்கு ஒன்றும் புரியல. அவன் வந்து இல்லை என்ன போகல என்ன இருக்குது அப்படின்னு சொன்னார் என் ஃப்ரெண்டு அவர்கிட்ட. அப்போ நான் அந்த எம்ப்ளாயி போயிட்ட பிறகு கேட்டேன், யாரடா ஆம்பளை சிங்கம்னு சொல்கிறாரே, யாரை சொல்கிறான் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், இல்லை என்னோடய பாஸை தான் சொல்கிறான் அப்படின்னு சொன்னார். ஏன் உங்கள் பாஸ்னா அவ்வளோ தைரியமாக செம போல்டான ஆளா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், என் ஃப்ரெண்டு சொன்னார், அப்படிலாம் இல்லை, ஆம்பளை சிங்கத்தோட வேலை உனக்கு தெரியுமா? அது என்ன பண்ணும், பெண் சிங்கம் தான் வேட்டைக்கு போய் மிருகங்களை வேட்டையாடி உணவாக கொண்டு வரும். அது ஆம்பளை சிங்கம் என்ன பண்ணும், குகையில் உட்காந்து எந்த நேரமும் தூங்கிக்கிட்டே இருக்கும். ஒன்றா நம்பர் சோம்பேறி இந்த ஆம்பளை சிங்கம். இந்த பெண் சிங்கம் வேட்டையாடி கொண்டு வரக்கூடிய விஷயத்த ஆம்பளை சிங்கம் வந்து குட்டிகளுக்கெல்லாம் பிரித்து கொடுத்துட்டு அதுவும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடும். இது குகையை விட்டு ஆம்பளை சிங்கம் பெரும்பாலும் வெளியிலே வராது. அது ஒரு சரியான சோம்பேறி. அதுக்காக என் ஃப்ரெண்டை வந்து அவர் ஆம்பளை சிங்கம்னு பேர் வச்சு எம்ப்ளாயிஸ்லாம் கூப்பிட்றாங்க அப்படின்னாரு. இப்படி வந்து ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு பாஸ்க்கு வந்து ஒவ்வொரு பேர் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நான் சிங்கம் பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சிலாம் பண்ணேன். ஆண் சிங்கம் என்ன செய்யும், கடைசியில் பார்த்தா உண்மையிலே பெண் சிங்கம் தான் வேட்டைக்கு போகும் போல இருக்கு. ஆண் சிங்கம் ஒரு ரொம்ப லெத்தாஜிக்கான ஒரு அனிமல். அது அப்படியே சும்மா அப்படியே கெத்தாக அப்படியே சுற்றி சுற்றி வரும், குகையில் உட்காந்து தூங்கும். பெண் சிங்கம் வேட்டையாடி கொண்டு வரும், சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கும். இதுதான் ஆண் சிங்கத்தோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தேன், நிறையா புக்ஸில் கூட படிச்சிருக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரிசர்ச்சாக அது அந்த டைமில் இருந்தது. இப்படி ஒவ்வொரு கம்பெனிலையும் அந்த பாஸ்க்கு சபார்டினேட்ஸ் ஏதாவது ஒரு பட்ட பேர் வச்சுருப்பாங்க. ஒருத்தருக்கே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பட்ட பேர்லாம் இருக்கிறது உண்டு. அந்த பட்டப்பேர் அந்த கம்பெனி தாண்டி அவர் வேறு கம்பெனிக்கு போனால் கூட அங்கே கூட அந்த அதே பட்டப்பேர் இங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸ் மூலமாக ஸ்ப்ரெட் ஆகி அங்கேயும் கூட கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஸோ அவருக்கு வந்து அது ஒரு அடைமொழியாகவே இருக்கும். அந்த மாதிரி நிறையா பட்டப்பெயர்கள் இருக்குது. ஸோ உங்கள் கம்பெனியில் உங்கள் பாஸ்க்கு நீங்கள் என்ன பேர் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you.